ஒரு மிகப்பெரிய முதலாளிக்கு டிரைவரா வேலை பார்ப்பவர் தான் முருகேசன். இவரு என்னதான் கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சிருந்தாலும் தான் ஆசைப்பட்டது நேசிச்சது எல்லாமே டிரைவிங் வேலை தான். அதனால எங்கெங்கேயோ வேலை வாய்ப்பு கிடைச்சு இப்பதான் ரீசெண்டா ஒரு ரெண்டு மாசமா ஒரு மிகப்பெரிய ஒரு முதலாளி கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசம் ஆனா நல்ல சம்பளம், நல்ல ரெஸ்பான்ஸ் அப்படின்ட்டு சூப்பரா போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம தங்குறதுக்கு அவங்க வீட்டு பக்கத்திலே ஒரு கெஸ்ட் ஹவுஸும் பார்த்தோன்னா கொடுத்துட்றாங்க. அந்த முதலாளியை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், ஏகப்பட்ட பிசினஸ், அடிக்கடி வெளியிடங்களுக்கு போற மாதிரி இருக்கும், நைட்டும் பார்த்தோன்னா டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். அவங்களுடைய பசங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல வந்து இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. அந்த மனைவியும் ரொம்ப பாசமா வந்து இருந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க மனைவி பக்கம் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, தன்னுடைய கணவர் வந்து தாங்கூடவே இருக்க மாட்டேங்கிறாரு, அடிக்கடி அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, பணம் சம்பாதிக்கிறதுலே குறியா இருக்கிறாங்க, ஆனா நம்மளைய கடைசி வரைக்கும் கண்டுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குறை மட்டும் பாத்தீங்கன்னா அதிகமா இருந்துச்சு. அதை பத்தி அவங்களும் பாத்தீங்கன்னா அதிகமா சொல்லி புலம்பி இருக்கிறாங்க. என்னதான் கல்யாணம் பண்ணினாலும் மனைவிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், இவரு கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, அது மட்டும் இல்லாம இவரு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு தான் அந்த குழந்தைங்க பிறந்துச்சு அப்படின்னு. உண்மையிலுமே அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்தோன்னா தத்தெடுத்து தான் நாங்க வந்து வளர்க்குறோம், இவரால பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து குழந்தை வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு டாக்டரே வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம முருகேசன் கிட்ட வந்து சொல்றாங்க. முருகேசனும் இந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம முருகேசனும் சரி பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, கண்டிப்பா வந்து ஐயாவை வந்து நல்ல ஹாஸ்பிட்டலுக்காக கொண்டுட்டு போயிட்டு கூடிய சீக்கிரத்துல சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஆறுதல் மட்டும் பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த ஹவுஸ் ஓனர் முதலாளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகேசனுக்கு சம்பள உயர்வும் ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த முதலாளியுடைய மனைவியும் சரி அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்ம முருகேசனுக்கு கைக்கு செலவு, வீட்டு செலவு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மளிகை ஜாமாவும் அடிக்கடி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம முருகேசன் ஆரம்பத்துல எப்படியாவது நம்மளுக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை, மாசம் ஆனா கை நிறைய சம்பளம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனா நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா அந்த முதலாளி அம்மா கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகுனதுனால தப்பான ஒரு புரிதல் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட வந்து ஆரம்பிச்சிருக்குது. அப்படி இருக்கும் போதுதான் முதலாளி வந்து நம்ம முருகேசன் அழைச்சுக்கிட்டு, எப்படியும் நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல நான் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் போற மாதிரி இருக்கும், முக்கியமா பிசினஸ் விஷயமா தான் நான் போற மாதிரி இருக்கும், அங்க போயிட்டு வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் பத்து நாள் ஆகும், அது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய கெஸ்ட் ஹவுஸ்ல கூட தங்க வேணாம், நம்ம வீட்டுல நீ வந்து தங்கிக்க, ஏன்னா அவ வந்து வீட்டுல தனியா தான் இருப்பா, தனியா இருந்தா ரொம்ப ரொம்ப பயப்படுவா, அதனால நீ வந்து அவங்களுக்கு கூட மாட ஒத்தாசியா இரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஓனரும் சொல்லி முடிச்சிடுறாங்க. நம்ம முருகேசனும் சரி சரிங்க ஐயா நான் கண்டிப்பா பார்த்து பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு பக்கமா வந்து பாத்தீங்கன்னா பெங்களூருக்கு கொண்டுட்டு போயிட்டு விட்டுட்டு வழி அனுப்பி வச்சுட்டு பத்திரமா வந்து திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது இந்த பக்கம் நம்ம முதலாளி அம்மா போன் அடிக்கிறாங்க. வரும்போது வீட்டுல நம்ம எதுவுமே சமைக்க கிடையாது, கடையில ஏதாவது நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகேசனும் வர வழியில நீட்டா சாப்பாடு வாங்கிட்டு அதுவும் தடபுடலா வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. ரெண்டு பேருமே நீட்டா வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதலாளியுடைய மனைவியும் சரி நம்ம முருகேசனை பத்தி அவங்களுடைய வீட்டு சுச்சுவேஷன் பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகேசனுக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல, ஒரே ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது திருமணம் பண்ணி கொடுத்தாச்சு அப்படின்னா ரொம்ப சௌகரியமா போயிரும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருக்கிறாங்க. ஏதோ முக்கால்வாசி பணத்தை சேர்த்துட்டாலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை எப்படியாவது நான் புரட்டிட்டேன் அப்படின்னா அக்காவுக்கு ஆசைப்பட்ட மாதிரி கோல்டு கல்யாண செலவு எல்லாத்தையும் நீட்டா பார்த்து பத்திரமா அவங்கள வந்து ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா புலம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும் போதுதான் முதலாளியுடைய மனைவியே சரி அஞ்சு லட்ச ரூபா பணத்தை எடுத்து நம்ம முருகேசனுக்கு வந்து தராங்க. இது எல்லாம் முதலாளிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும், நீங்க அவர்கிட்ட கொடுத்து அவர் என் கையில கொடுத்தா பிரச்சனை இல்லையா அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்ல, என்னுடைய கணவர்கிட்ட நான் வந்து பேசிட்டேன், உண்மையிலுமே நீங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர் தான். ஏன்னா இதே இடத்துல வேற யாரா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா என்னைய மிஸ்யூஸ் பண்ணிருக்க முடியும். ஆனா என்கிட்ட வந்து ரொம்ப அன்பா பேசுறீங்க, என் மனசு கஷ்டப்படுற நேரத்துல எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய கணவருக்கும் சரி உன்னைய வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்ட்டு பெருமிதமா சொல்லி அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை தராங்க. ஒரு வழியா அக்கா ஆசைப்பட்ட பண்ணை பையனையே பாத்தீங்கன்னா பேசி முடிச்சு தடபுடலா முதலாளி ஊர்ல இருந்து வரத்துக்கு முன்னாடியே நீட்டா கல்யாணத்தை வந்து முடிக்கிறாங்க. ஒரு வழியா எல்லாமே முடிஞ்சு போச்சு. முதலாளி வந்ததுக்கு அப்புறமாவே அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி மனைவி உங்க மனைவி கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோன்னா சொல்றாங்க. முதலாளியும் உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல நீயா வந்து சொன்னையே, அது மட்டும் இல்லாம நான் தான் கொடுக்க சொன்னேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா அவங்களும் வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முருகேசனுடைய வாழ்க்கை தரமும் சரி சம்பளமும் சரி நல்ல உயர்வடைய பார்த்தோன்னா ஆரம்பிச்சிருச்சு. நாட்கள் ஆக ஆக நம்ம முதலாளியும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி பெங்களூர்லயே செட்டில் ஆகுற மாதிரி பிளான் பார்த்தோன்னா போட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கூட முருகேசனையும் பார்த்தோன்னா அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க மனைவி சொல்ல முருகேசனையும் பார்த்தோன்னா அழைச்சிட்டு போயிட்டாங்க. முதலாளியும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி ரெண்டு பேருமே பார்த்த நல்ல பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணி சந்தோஷமான வாழ்க்கையை வந்து ஆக வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு மட்டும் முருகேசன் தப்பான எண்ணத்தில் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து நாலா பக்கமும் தசை திருப்பி ஓடி இருக்கும். நல்ல எண்ணத்தினால மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை இப்போதைக்கு நல்லா வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க.